தமிழ்நாட்டையே உலுக்கிய Armstrong kolai வழக்கு என்ன கட்டத்தில் இருக்கு?
வழக்கு வந்து எண்டு ஸ்டேஜுக்கு வந்துட்டு, அது ஏற்கனவே விசாரணை வந்து ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டு, அதான் அஸ்வத்தாமன் நாகேந்திரன் அப்படியே போய் சோப்பு கம்பெனி உடனே நின்று போச்சு. திருவள்ளூர் சோப்பு கம்பெனி பிரச்சனை தான் அப்படிங்கிறது ஃபைனலைஸ் ஆகிட்டு அது எல்லார்ட்டையும் கன்ஃபர்ஸ் வாங்கிட்டாங்க. 10 பேர் மட்டும் தான் குண்டாஸ் போடுற, பாக்கி பேர் போட மாட்டாங்கன்னு இல்லை இல்லை.
புரியுது.
ஏன்னா குற்றத்தோட வீரியத்தை பொறுத்து தான் குண்டாஸ் போடுறது. குண்டாஸ் போட்டால் நீங்கள் இப்போ 90 நாள்லையோ இல்லை 100 நாள்லையோ 200 நாள்லையோ வெளில வந்துடுறீங்க. வெளியே வந்து மாரத்தட்டிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கீங்கன்னா மறுபடியும் உங்கள் மேலே ரிவெஞ்ச் எடுத்தால் மறுபடியும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும். குண்டாஸ் போட்டால் நீங்கள் ஒரு 10 மாதம் உள்ளே இருக்கிறீங்களா? நான் இந்த கேஸை இன்னைக்கு வரைக்கும் வழக்கறிஞர் இருக்கிற பார்வையெல்லாம் பேசுகிறேன். நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணி பேசுனதில்லை.
புரியுது.
அவங்க எல்லாம் குற்றம் செஞ்சுட்டாங்க, அவங்க உடனே அவங்க தண்டனை கொடுங்கன்னு நான் பேசுனதில்லை. ஏன்னா இன்னும் எவ்வளவோ இருக்குது விசாரணையெல்லாம், எவ்வளவோ எத்தனையோ கட்டங்கள் இருக்குது, எத்தனையோ வழக்குகள் தண்டனைக்கு போகிற ஸ்டேஜில் போய் திரும்பும். அப்படியே வழக்கு விசாரணையை பொறுத்தது தான் நம்ம சொல்ல முடியாது. என்கவுண்டருங்கிறது சந்தேகப்படுவாங்க தான், நான் இல்லைன்னு சொல்ல என்கவுண்டர் ஆதரிக்கலன்னு இல்லை. ஆனால் அந்த சூழ்நிலை நீங்கள் அரசுக்கு போலீஸுக்கு எவ்வளோ நெருக்கடிகள் இருக்குது. ஏன்னா ஒரு பெரிய தலைவர் மர்டராக இருக்கார். அப்போ ஒரு என்கவுண்டரு கண்டிப்பாக பண்ணால் தான் அந்த சூழ்நிலையை சமாளிக்க முடியும். போலீஸோட நெருக்கடி அது, வேறு வழி இல்லை. இப்போதைக்கு இந்த 90 நாள் பெயில யாரும் வந்துடாமல் இருக்கிறது இந்த அலர்ட்னஸ் அவங்க பண்ணுறதா தான் நான் நினைக்கிறேன். ரெண்டாவது வழக்கு விசாரணை கம்ப்ளீட் ஆகிட்டு அப்படியே இவங்களை வச்சுக்கிட்டு இவங்களுக்கான சார்ஜ் ஷீட்டை நீங்கள் போடுங்க. அவங்கள பிடிக்கிறப்ப பிடிங்க, பிடிக்கிறப்ப பிடிங்க.
ஓகே.
இப்போ இதுக்கான வேலையை பாருங்கள். போலீஸ்கிட்ட ரெண்டு விஷயம் இருக்குது நிறையா. கைது பண்ணி வச்சுட்டு கூட தேடிட்டு இருக்கோம்னு சொல்லுவாங்க. ஆளை கஸ்டடி கொண்டு வந்திருப்பாங்க, ஆனால் தேடிக்கிட்டு இருக்கோம்பாங்க. அது எதுக்குன்னா கரெக்டான சூழலில் அவங்கள்ட்ட உண்மையெல்லாம் வாங்கிட்டு கரெக்ட் பண்ணி கொண்டாந்து கோர்ட்டில் நிப்பாட்டுவாங்க.
தமிழ்நாட்டையே உலுக்கிய Armstrong kolai வழக்கு என்ன கட்டத்தில் இருக்கு? உண்மையான குற்றவாளி கண்டுபிடிக்கப்பட்டதா?
இல்லை, ஆல்மோஸ்ட் வழக்கு வந்து எண்டு ஸ்டேஜுக்கு வந்துட்டு, அது ஏற்கனவே விசாரணை வந்து ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டு, அதான் அஸ்வத்தாமன் நாகேந்திரன் அப்படியே போய் சோப்பு கம்பெனி உடனே நின்று போச்சு.
ஓகே.
திருவள்ளூர் சோப்பு கம்பெனி பிரச்சனை தான் அப்படிங்கிறது ஃபைனலைஸ் ஆகிட்டு அது எல்லார்ட்டையும் கன்ஃபர்ஸ் வாங்கிட்டாங்க. 10 பேர் மேலே குண்டாஸ் போட்டிருக்காங்க இப்போ ரீசெண்டாக. ஸோ ஒரு வழக்கு தாக்கல் செய்து அந்த வழக்குடைய தன்மை உடையாமல் இருக்கணும்னா கொஞ்சம் பிரேக் விட ஆரம்பிச்சோன்னா குற்றம் சாட்டப்பட்டவர்கள் பிணையில் வருவதற்கான வாய்ப்புகள் வந்துடும்.
புரியுது.
ஒரு ஒரு வழக்கு வந்து குண்டாஸ் இல்லை மர்டர் கேஸ் இருக்குன்னா 90 டேஸில் ஆட்டோமேட்டிக்காக பெயில் கிடச்சிரும். ஸ்டாச்சுட்டரி பெயில் மேண்டேட்ரின்னு சொல்லுவாங்க. 90 நாளில் வக்கீலே தேவையில்லை. கோர்ட்டில் போய்ட்டு ஐயா நான் 90 நாளாக உள்ளே இருக்கேன் ஐயா, அந்த ரிமாண்ட் பண்ணுறாருல அந்த ஜட்ஜு, ஜேம் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டு, ஐயா 90 நாளாக உள்ளே இருக்கேன்யா அப்படின்னு சொன்னால் அப்படியா சரி ஓகே 2 சூரிட்டி அழைச்சிட்டு வாங்க நீங்கள் வெளியே போங்கன்றவார். அவர் என்ன சூரிட்டி போடுறாரோ அதை நிப்பாட்டிட்டு போய்க்க வேண்டியதுதான்.
புரியுது.
நம்ம நினச்சிட்டு இருக்கோம் கொலை கேஸுன்னு, சட்டம் என்ன சொல்கிறதோ அதுதான். அப்போ குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செய்துட்டா இந்த மேண்டேட்ரி பெயில் அலோடு இல்லை. அப்போ நீங்கள் செஷன்ஸ் கோர்ட்டு போய் ப்ராப்பராக தான் பெயில் எடுத்துகிட்டு வரணும்.
குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து லோயர் கோர்ட்டில் போய் நம்பர் ஆகும். குற்றப்பத்திரிகைன்னா சார்ஜ் ஃப்ரேம் பண்ணுறது, குற்றத்தை வந்து ஃப்ரேம் பண்ணுறது தான் சார்ஜ் ஃப்ரேமிங். சார்ஜ் ஷீட் குற்றப்பத்திரிகை அதை தாக்கல் செஞ்சுட்டாக்க கோர்ட்டுக்கு போவோம். போலீஸாக எழுதணும் குற்றப்பத்திரிகை டோட்டலாக என்ன புலன் விசாரணை பண்ணாங்களோ A to Z அப்படியே எழுதுவாங்க. நல்லா இப்போ எப்படி இந்த கேஸெல்லாம் பார்த்தீங்கன்னா 30 கிட்டத்தட்ட 27,000 பக்கம் அக்யூஸ்ட் இருக்காங்க. நல்லா இவ்வளோ பெருசு வந்துடும். இவருக்கு ஆட்டோ சங்கருக்கு எத்தனாயிரம் பக்கம் தெரியுமா குற்றப்பத்திரிகை? 10,000 பக்கம் குற்றப்பத்திரிகை. ஆமாங்க, 10,000 பக்கங்களில் குற்றப்பத்திரிகை ஆட்டோ சங்கருக்கு.
ஓகே.
அதோட தான் எந்த வக்கீலாலையும் நடத்த முடியல கேஸு. 10,000 பக்கத்தை எப்படி நம்ம ரிவ்யூ பண்ணுறது போயிட்டு? அவ்வளோ லார்ஜாக போயிட்டு இருந்தது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சதில் அவருக்கு தான் அதிகம். ஏன்னா தமிழ்நாட்டில் கடைசியாக தூக்கில் போடப்பட்டது ஆட்டோ சங்கர் தான். சேலம் மத்திய சிறையில் போட்டாங்க. அதுக்கு மாதிரி இன்னும் யாரும் தமிழ்நாட்டில் போடலை இன்னும்.
இங்கே 27 பேர், 23 பேர்.
அப்போ இவருக்கு வந்து பெரிய, நான் சொல்கிற அந்த 10,000 பக்கங்கள் இவருக்கே பாசிபிலிட்டி தான்.
புரியுது.
அவ்வளோ பக்கம் போடுவாங்க. போட்டு அதை கொண்டாந்து லோயர் கோர்ட்டில் நம்பர் பண்ணுவாங்க. ஜேஎம் கோர்ட்டில் நம்பர் பண்ணி டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு போயிடும், அது மாவட்ட நீதிமன்றத்துக்கு போயிடும்.
ஓகே. இங்கே 27 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் 10 பேருக்கு தான் குண்டாஸ் போடப்பட்டிருக்கு. மிச்ச 17 பேர் இருக்காங்கல்ல, இவங்களுக்கு எப்படி பெயில் ஈஸியாக கிடைக்கிற வாய்ப்பு இருக்கா?
சார்ஜ் ஷீட்டு போட்டாச்சு இல்லை, சார்ஜ் ஷீட்டு போட்டாச்சு இல்லை, சார்ஜ் ஷீட்டு போட்டால் முடிஞ்சு போச்சு.
ஆ, ஓகே,
சார்ஜ் ஷீட்டு கொண்டு நம்பர் பண்ணிட்டாங்கன்னா இந்த மேண்டேட்டரி பெயிலுங்கிறது அடிபட்டு போயிடும். இந்த 90 நாளில் நீங்கள் வெளியில் வர்றதுங்கிறது அடிபட்டு போயிடும். 10 பேர் மட்டும் தான் குண்டாஸ் போடுற, பாக்கி பேர் போட மாட்டாங்கன்னு இல்லை இல்லை.
புரியுது.
ஏன்னா குற்றத்தோட வீரியத்தை பொறுத்தது தான் குண்டாஸ் போடுறது. குண்டாஸ் போடுறதுல 2 டைப் இருக்குது நெறியாளர். ஆக்சுவலாக குண்டாஸுங்கிறது நல்லது. பாதி பேர் கெடுதல் நினச்சி திட்டுவாங்க குண்டாஸ் போட்டாங்கன்னு. குண்டாஸ் போட்டால் நீங்கள் இப்போ 90 நாள்லையோ இல்லை 100 நாள்லையோ 200 நாள்லையோ வெளில வந்துடுறீங்க. வெளியே வந்து மாறு தட்டிட்டு சுற்றிட்டு இருக்கீங்கன்னா மறுபடியும் உங்கள் மேலே ரிவெஞ்ச் எடுத்தால் மறுபடியும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும். குண்டாஸ் போட்டால் நீங்கள் ஒரு 10 மாதம் உள்ளே இருக்கிறீங்களா, ஒரு எதிர்த்தரப்புக்கு ஒரு ஆறுதல் இருக்கும். ஜெயிலில் இருக்காங்க கொடுப்பா அப்படின்றோம். அதுக்குள்ளே இங்கே தடயங்களெல்லாம் வந்து வெளியில் அழிக்க முடியாது. நீங்கள் வெளியே வந்து யாரையும் மிரட்டக்கூடும், சாட்சி சொல்லக்கூடாது மிரட்டக்கூடும். யார் யாரை சாட்சியாக போட்டிருக்காங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களெல்லாம் இல்லை விலை கொடுத்து வாங்குவீங்க, மிரட்டுவீங்க. குண்டாசில் தான் அந்த பிரச்சனை இருக்காது. மறுபடியும் ஒரு அட்டாக் இருக்காது, அதில் வெளியில் வந்து ரிவெஞ்ச் இருக்காது.
ஆனால் மக்கள்கிட்ட வந்து ஒரு நிலை எப்போதுமே இருந்துருச்சு, உண்மையாகவே இது வந்து சரியான நிலையில விசாரிக்கப்படுதா? ஏன்னா கொலை நடந்த உடனே அருண் ஐபிஎஸ் வந்து இங்கே டெப்டி மாத்துறாங்க, ஐபிஎஸ்ஸாக மாத்துறாங்க. சிபிஐ கேட்டவங்க போலீஸ் விசாரணைக்கு அப்புறம் எதுவுமே வாயவே திறக்காம இருந்தாங்க. சிபிஐ கேட்கல, ஃபர்ஸ்ட் கேட்டுட்டு இருந்தவங்களும் அதுக்கப்புறம் வாயை மூடிட்டாங்க. ஆனால் அப்படி இருக்கும்போது இந்த கேஸ் வந்து உண்மையான நிலையில விசாரிக்கப்பட்டதா? ஒரு லாயர்
இல்லை இல்லை, நான் இந்த கேஸை இன்னைக்கு வரைக்கும் வழக்கறிஞர் இருக்கிற பார்வையெல்லாம் பேசுகிறேன்.
ம், புரியுது
நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணி பேசுனதில்லை. அவங்க எல்லாம் குற்றம் செஞ்சுட்டாங்க, அவங்க உடனே அவங்க தண்டனை கொடுங்கன்னு நான் பேசுனதில்லை. ஏன்னா இன்னும் எவ்வளோ இருக்குது விசாரணையெல்லாம், எவ்வளோ எத்தனையோ கட்டங்கள் இருக்குது, எத்தனையோ வழக்குகள் தண்டனைக்கு போகிற ஸ்டேஜில் போய் திரும்பும்.
புரியுது
அப்படியே வழக்கு விசாரணையை பொறுத்தது தான் நம்ம சொல்ல முடியாது.
புரியுது.
அஸ் எ லாயராக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சிபிஐ கேட்டது அவங்க குடும்பத்தார் கேட்டாங்க, சில திரைப்பட இயக்குனர் கேட்டாங்க. அவங்களாம் அடுத்த படத்தோட இசை வெளியீட்டு விழாவுக்கு போயிட்டாங்க, அவ்வளோதான். பார்த்துட்டு தானே இருக்கோம் நம்மளும், லைவாக பார்த்துட்டு இருக்கோம். நம்ம லைவாக பார்த்துட்டு இருக்கோம். சரி, நம்ம யூடியூப்புகளும் என்னை போன்ற ஒரு சிலர் தான் இந்த விஷயத்தை வந்து இன்னமும் பேசுகிறாங்க. யூடியூப் சேனல் தான் Armstrong அவர் மரணத்தை வந்து இன்னைக்கு வரைக்கும் ஞாபகம் வச்சிருக்கு. பாக்கியெல்லாம் மறந்துட்டாங்க. அவர் போயிட்டார், வேறு பாட்டு வெளியிட்டு போயிட்டார், அவர் வேறு படம் எடுக்க போயிட்டார், அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. அந்த இழந்த குடும்பம் தான் அதோட வலி. அவங்களுக்கு தான் அது பெயின் அதிகமாக இருக்கும். அவங்க மனைவி, அவங்க குழந்தைகள், அவங்க சுற்றாருக்கு தான் அந்த வலி. எல்லார் வீட்லேயும் அதுதாங்க. உங்களுக்கும் அதுதான், எனக்கும் அதுதான். நமக்கு தான், நம்ம ஃபேமிலி தான் சஃபர் ஆவாங்க. மற்றவங்களாம் அவ்வளோதான். பழமொழி சொல்லுவாங்க, இழவுக்கு வந்தவங்களாம் தாலியாக இருக்க போகிறாளாமா கிராமத்தில். அவங்கவுங்க வந்தால் அழுதுட்டு பாடி அடிச்சோன்னா பஸ் ஏரியா கார் பிடிச்சி போயிட்டுருப்பாங்க. That's it. அவங்க ஃபேமிலியே ஒரு கட்டத்தில் வந்து கோர்ட்டுக்கு போனாங்க இல்லையா, அந்த அடக்கம் பண்ணுறதுல உள்ள இஷ்யூவில். அப்போ நீதிபதி சிபிஐ வேணால் நீங்கள் முறைப்படி நீதிமன்றத்தில் போட்டு வாங்கிக்கோங்க, சிபிஐக்கு மாற்றிக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. அப்புறம் அருண் ஐபிஎஸ் சார் பதவியேற்றோடனே அவருடைய விசாரணையை பார்த்தாங்க. வழக்கு எப்படி இவ்வளோ ஒரு சீரியஸாக ஒரு வழக்கு நான் இது வரைக்கும் இங்கே நடந்து நான் பார்க்கவே இல்லை. நான் ரியலியாக சொல்கிறேன். போலீஸுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன், அரசாங்கத்துக்கும் ரொம்ப நன்றி சொல்லணும். இவ்வளோ விரைவாக இவ்வளோ துரிதமாக கார்னர் பண்ணி போகவே இல்லை, எந்த வழக்காக இருக்கட்டும். ஏன்னா ஏற்கனவே சிபிஐ போன வழக்கோட லட்சணங்களை சொல்கிறேன். சாத்தான்குளம் பென்னிக் ஜெயராஜ் அடிச்சே கொலை செஞ்சாங்கல்ல ஸ்டேஷனில் வச்சு, அது இன்னைக்கு வரைக்கும் என்னாச்சுன்னு தெரில. ஜெயலலிதாவோட திருதாவூர் பங்களாவில் 540 கோடி ரூபா கண்டெய்னர் என்னாச்சுன்னு இன்னைக்கு வரைக்கும் தெரில. சேலத்துலேருந்து ஒரு ரயிலில் மேலே ட்ரில் போட்டு செல்லாத பணம் தள்ளினாங்கல்ல, அது இன்னைக்கு வரைக்கும் யாருன்னே தெரில. மரியாதைக்குரிய அமைச்சர் KN Nehru அவருடைய பிரதர் ராமஜெயம் அவருடைய மரணம் சிபிஐ என்னாச்சுன்னு இன்ன வரைக்கும் தெரில. சங்கர சார் பையன் என்னாச்சுன்னே தெரியல. இது எந்த வழக்கையும் கண்டுபிடிக்கலையே. பருத்தி மூட்டை பேசாமல் பருத்தி குடல்ல இருக்கலாங்கிற மாதிரி அவங்களே கொண்டாந்து ராமஜெயம் வழக்கு மறுபடியும் இங்கே கொடுத்துட்டு போகிறாங்க.
ஏன்னா நிறைய அரசியல் பிரமுகர்கள் இதுல பங்கேற்கிறாங்கன்னு ஒரு நியூஸ் வந்துகிட்டே இருந்துச்சு தொடர்ந்து. நிறைய கட்சியில இருந்து முக்கிய அரசியல் பிரமுகர்கள் வந்திருக்காங்க. ஆனா அந்த எதுவுமே எல்லாமே மறைக்கப்பட்டுருச்சான்ற ஒரு கொஸ்டினும் இங்க இருக்குல்ல.
இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. ஒரு விஷயம் நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிறீங்க. ஒரு கட்சியில் உள்ளவங்க தப்பு பண்ணிட்டா அந்த கட்சி தப்பு பண்ணதுன்னு பொருள் இல்லை.
இல்ல, கட்சியில அரசியல் பிரமுகர்கள் தான் சொல்றேன். ஸோ கட்சியோட முக்கிய பொறுப்புல இருக்க பிரமுகர்கள் தப்பு பண்ணியிருக்காங்கன்ற ஒரு கேள்வி இருந்துச்சுல.
அப்படியெல்லாம் இந்த வழக்கில் யாரையுமே சஸ்பெக்ட் பண்ணல. பண்ணியிருந்தால் அவங்க எல்லாரையும் வெளியே கொண்டு வந்திருப்பாங்க. எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு பேக்ரவுண்டோ கட்சி இருக்குது, கட்சி லாயர் இருக்கார், அவர் தலைவராக இருக்க ஆனந்தன் சார் இருக்கார். அவங்க எல்லாருமே வழக்கறிஞர் பின்புலத்தில் உள்ளவங்க. அப்படியெல்லாம் இருந்தால் நேரம் வெளியில் வந்திருக்கோம்.
இல்ல, ஆனந்தனே வந்து திருவேங்கடத்தோட என்கவுண்டர் சந்தேகப்படுத்துதா அப்படின்ற வார்த்தையை சொல்லியிருந்தார்ல.
பொதுவாக என்கவுண்டருங்கிறது சந்தேகப்படுவாங்க தான், நான் இல்லைன்னு சொல்ல என்கவுண்டர் ஆதரிக்கிறவனும் இல்லை. ஆனால் அந்த சூழ்நிலை நீங்கள் அரசுக்கு போலீஸுக்கு எவ்வளோ நெருக்கடிகள் இருந்துச்சு. ஏன்னா ஒரு பெரிய தலைவர் மர்டர் ஆகியிருக்காரு. அப்போ ஒரு என்கவுண்டரு கண்டிப்பாக பண்ணால் தான் அந்த சூழ்நிலையை சமாளிக்க முடியும். போலீஸோட நெருக்கடி அது, வேறு வழி இல்லை. அது அவங்க என்ன சொல்கிறாங்களோ, அவங்க போய் துப்பாக்கி எடுத்து திருவேங்கடம் சுட்டார். என்கவுண்டர் நம்ம எந்த சூழ்நிலையும் ஆதரிக்கிறது இல்லை. இப்போ எல்லா போலீஸையும் சுட சொல்லிடலாமே, எதுக்கு கோர்ட், எதுக்கு அப்புறம் வக்கீல்லாம் எதுக்கு, அரசு வழக்கறிஞர்லாம் எதுக்கு? என்கவுண்டர் உங்களுக்கு ரொம்ப நல்லது போல் தெரியும். ஆந்திராவில் ஒரு பெண் மருத்துவர், எங்கே பார்த்தாலும் மருத்துவரே கொலை செய்கிறான், நம்ம எங்கே போய் நிற்கிறதுன்னு தெரில. மருத்துவரை வந்து ரேப் பண்ணிடுறாங்க, கோவிட்டோட பெட்ரோல் ஊற்றி எரிச்சிடுறாங்க. அப்போ 4 பேரை என்கவுண்டர் பண்ணாங்க. நம்ம வரைக்கும் ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயும் போங்கி, நம்ம தான் ஃபேஸ்புக் போராளிகளாச்சே, எல்லாத்தையும் எழுதி கிழிச்சிருவாங்க. ஃபேஸ்புக்கில் எழுதி கிழிச்சாச்சு, வாழ்த்துக்கள் போட்டாச்சு. பார்த்தா 4 என்கவுண்டருமே ஃபேக். அவங்க அக்யூஸ்டே கிடையாது இந்த வழக்கில். போலீஸே ட்ராமா பண்ணி இப்போ பெட்ரோல் வாங்கிட்டுன்னு சொல்லி ட்ராமா பண்ணி என்கவுண்டர் பண்ணிட்டாங்க. டெல்லியில் 100க்கும் மேற்பட்ட போலி என்கவுண்டர் இருந்துச்சு. என்கவுண்டர் எப்படி ஆதரிக்க முடியும்? அப்புறம் இது என்ன ஜனநாயக நாடா? இது என்ன நாடு இது? நம்ம முறைப்படி வழக்கு தான் நடத்தணும். வழக்கு நடத்தி அதுக்கு பிறகு தான் விடிவு காலம் வர முடியும். ஆனால் மீன் டைம் நான் வள்ளுவனை ரொம்ப பிடிக்கும், திருவள்ளுவனை. அதில் வள்ளுவனே சொல்லியிருக்காரு, கொடியிற் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்குள் களை கட்டதனோடுன்னு. கொடியிற் கொடியாரை ரொம்ப திருத்தவே முடியாது, கொலைப்பழி செய்கிற கொடியில் கொடியாரை, ரொம்ப மோசமான கொடியாரை வேந்தொருத்தல் அரசன் தண்டிச்சு தான் ஆகணும். எப்படின்னா பைங்குள் களை கட்டதனோடு, நிறைய பயிர்கள் இருக்கக்குள்ள களை இருக்குல்ல, களைச்செடியை பிடுங்குவது போல களைச்செடி உயிர் தாங்கிறார் வள்ளுவன். அதுக்கும் வலிக்குண்டா, வலிக்காமல் இருக்காது. ஆனால் நல்ல பயிரை காப்பாற்ற அந்த களையை எடுத்தால் தான் நல்ல பயிர் நல்லா இருக்குன்றாரு. ஸோ என்கவுண்டருக்கு அவர் அன்னைக்கே எழுதியிருக்கார், ஒரு அரசன் திருந்தாதவங்களை கொலை செய்கிறத பற்றி. அரசுக்கு வேறு நிலை அதுதானே, எல்லா ஆட்சியிலையும் என்கவுண்டருங்கிறது இயல்பு தான், அதை நம்ம மறுக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா யாரையோ ரோட்டில் போகிற சாமானியனை என்கவுண்டர் பண்ணல. திருவேங்கடம் அந்த கொலையில் இருக்காரா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்கள்.
இருக்காரு கண்டிப்பா.
வீடியோ பார்த்தீங்கல்ல?
ஆமா
வீடியோ பார்த்தீங்க, இருக்காரு தானே?
ஆமா.
அதுக்கு பிறகு தான் அந்த வீடியோ வெளியிட்டாங்க. அந்த வீடியோ அதுக்கு முன்னாடி வெளியிடலை. ஏன்னா வெளியிட்டால் பிரச்சனையாக இருந்திருக்கும், எல்லாருமே அலர்ட் ஆகியிருந்திருப்பாங்க.
புரியுது.
அதுக்கு பிறகு தான் வழக்கு இன்னும் வேகமாக விசாரணை போணுச்சு. எல்லாம் இப்போ எக்மோர் கோர்ட்டில் வந்து கதறிட்டாங்கல்ல, ஐயா எங்களை என்கவுண்டர் பண்ண போகிறாங்க, நாங்கள் போக மாட்டோம் போலீஸோடன்னு.
ஆமா.
அதுக்கு பிறகு அவங்க உயிருக்கு பாதுகாப்பு வந்திருக்கு. போலீஸு சரவணன் ஏசி அவர்கிட்ட எழுதி வாங்கிட்டு தான் ஒப்படைச்சாங்க அக்யூஸ்ட் எல்லாம். எப்படி அழைச்சிட்டு போகிறீங்களோ அதே மாதிரி அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி. அன்றைக்கி கூட இவருக்கு புடைப்பாளுக்கா எல்லாம் அந்த மூச்சு திணறல் ஏற்பட்டு அப்புறம் ஹாஸ்பிட்டலில் அழைச்சிட்டு போய் செக்கப் பண்ணி தான் கொண்டாந்து வச்சாங்க. 3 நாளும் மெடிக்கல் செக்கப் பண்ணி, ஏன்னா இயல்பாக இவங்க அட்டாக் அட்டாக் வந்துருச்சுன்னு வச்சாங்க, போலீஸ் தான்ருவாங்க. அதான் இயல்பாக. ஆமாங்க, போலீஸுங்கிறது நாலா பக்கமும் அடி, மத்தளத்துக்கு 2 பக்கத்தில் அடின்னா போலீஸுக்கு நாலா பக்கத்துலேருந்து அடி.
புரியுது புரியுது
ஒரு பக்கம் அரசியல் தலையீடு, ஒரு பக்கம் பப்ளிக்கை சமாளிக்கணும், ஒரு பக்கம் நீதியை வழங்கணும், ஒரு பக்கம் அக்யூஸையும் பிடிக்கணும். எவ்வளோ வேலையில் அவங்க பின்னிக்கிட்டு கிடக்குறாங்க.
புரியுது.
அதனால் அதை எழுதி வாங்கிட்டாங்க. அதுக்கு பிறகு எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கு பிறகு எல்லாரும் அவங்கவுங்க வந்து உண்மையை சொல்லிட்டாங்க, இதுதான் நடந்துச்சு.
சம்போ செந்தில் அரெஸ்ட் பண்றதுக்கு தனிப்படை போயிருக்கு அப்படி இப்படின்னு நியூஸ்லாம் நிறைய வந்துச்சு. ஆனா அரெஸ்ட் பண்ண மாதிரி எந்த நியூஸுமே வரலையே. அதுக்குள்ள குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யறது ஒரு இதுல.
குற்றப்பத்திரிகைங்கிறது வந்து அதில் சார்ஜ் சேர்த்துக்கலாம்.
ஓகே
அவங்கள விசாரித்து அவங்கள்ட்ட கன்ஃபர்ஷன் வாங்கணும். அவங்கள கன்ஃபர்ஷன் வாங்கி மறுபடியும் அவங்கள பேர் அட்டாச் பண்ணிக்குவாங்க, சேர்த்துப்பாங்க. ஓகேயா? இதில் இப்போதைக்கு இந்த 90 நாள் பெயில யாரும் வந்துடாமல் இருக்கிறது இந்த அலர்ட்னஸ் அவங்க பண்ணுறதா தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே
ரெண்டாவது வழக்கு விசாரணை கம்ப்ளீட் ஆகிட்டு அப்படியே இவங்களை வச்சுக்கிட்டு இவங்களுக்கான சார்ஜ் ஷீட்டை நீங்கள் போடுங்க, அவங்கள பிடிக்கிறவங்க பிடிங்க.
ஓகே.
பிடிக்கிறப்ப பிடிங்க, இப்போ இதுக்கான வேலையை பாருங்கள். அடுத்து என்ன செய்வாங்க, கோர்ட்டுக்கு போகலாம். அது இவ்வளோ ஸ்பீடாக போக முடியாது. ஃபைனல் ரிப்போர்ட்டு ஃபைல் பண்ண சொல்லலாம் இந்த எஃப்ஐஆர் மேலே.
புரியுது.
அப்போ சார்ஜ் ஷீட்டு போட்டு தான் ஆகணும். இதெல்லாம் எதுக்கு? ரெடியாக இருக்காங்க, விசாரணை பண்ணி ரெடியாக இருக்குது, போட்டுற வேண்டியதான் சார்ஜ் ஷீட்டை. சார்ஜ் ஷீட்டை போட்டு கோர்ட்டில் ரெஃபர் பண்ணி கொடுத்துட்டா வேலை முடிஞ்சு போச்சு. போலீஸோட ரோல் முடியுதுங்க.
புரியுது.
போலீஸு இப்போ அருண் சார் இதே கேஸ் இதே அவர் மட்டும் தூக்கிட்டு திரிஞ்சிக்கிட்டு இருக்காரு. அவர் இதுலேருந்து எப்போ தான் லெஃப்ட் ஆகுறது?
புரியுது.
அவர் அடுத்தடுத்த வேலைகளை பார்க்கணும்ல.
ஓகே.
இப்போ அடுத்து இது அப்படியே வச்சுட்டு அவர் வேலைக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து வர்ற அதிகாரி சரியாக போடலாம், போடாமல் போகலாம், லேட் பண்ணலாம். இவர்கிட்ட ஒப்படைச்ச பொறுப்பு, என்கிட்ட ஒப்படைச்ச கேஸை இது வரைக்கும் நான் கைது பண்ணி இந்த பேர் ரிமாண்ட் பண்ணியிருக்கேன், இந்த வரைக்கும் சார்ஜ் ஷீட்டு போட்டு வேலை முடிச்சிருங்க. கேஸு கோர்ட்டு போச்சு, கோர்ட்டாச்சு, அரசு வக்கீலாச்சு, அவங்க வக்கீல் வச்சுக்க போகிறாங்கப்பா, குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் வக்கீல் வச்சுக்க போகிறாங்க. அது அடுத்த ரோலு. இது வரைக்கும் என்னோட இவரோட பணியை முடிக்கிறாரு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே. கடைசி கேள்வியா, சம்போ செந்தில் கைது செய்யப்படுவாரா? முடியுமா கைது செய்ய? ஏன்னா ஒரு மாதிரி எங்க இருக்காருன்னு கூட அவரை கண்டுபிடிக்க முடியல. ஸோ கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கு.
இல்லை, இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி ஒரு கேள்வி, எங்கே இருக்காருன்னு கூட தெரியல அப்படின்னு. அதுதான் இதில் பெரிய விஷயம். இப்போ ஏற்கனவே வெளிநாடு போன லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க.
புரியுது. ஆமா.
ஆமாம், இப்போ இதே மாதிரி ஏற்கனவே லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்த ஒரு ஆள் யாருன்னா, காஞ்சிபுரத்தில் ஸ்ரீதர்னு ஒரு பெரிய டான், மிகப்பெரிய லெவலில் பொருளாதாரம் சம்பாரித்தவர். அவர் கம்போடியாவில் சூசைட் பண்ணிட்டார் கடைசா. அவர் இங்கே தேடப்படும் குற்றவாளியாக ஒட்டப்பட்டது. அதனால் அவர் எங்கே இருக்காருங்கிற தெரியலங்கிற புரிதல் இது எல்லாமே அவரை நோக்கி தான் போலீஸ் இருக்காங்க. போலீஸ்கிட்ட ரெண்டு விஷயம் இருக்குது நிறையா. கைது பண்ணி வச்சுட்டு கூட தேடிட்டு இருக்கோம்னு சொல்லுவாங்க. ஆளை கஸ்டடி கொண்டு வந்திருப்பாங்க, ஆனால் தேடிக்கிட்டு இருக்கோம்பாங்க.
புரியுது.
அது எதுக்குன்னா கரெக்டான சூழலில் அவங்கள்ட்ட உண்மையெல்லாம் வாங்கிட்டு கரெக்ட் பண்ணி கொண்டாந்து கோர்ட்டில் நிப்பாட்டுவாங்க. ஏன்னா போலீஸோட உள் நடவடிக்கைகளை வந்து நம்ம விவாதிக்கக்கூடியதில்லை. காவல்துறை அவங்க கடமையை செய்கிறாங்க. நம்ம அது இது மாதிரி பேசிக்கிட்டே இருக்கோம், அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம பேசுகிறதெல்லாம் உளவுத்துறையில நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, அவங்களும் தெரியும்.
புரியுது.
எல்லாத்துலேயும் எதுக்கு பார்க்குறாங்கன்னா ஏதாவது ஐடியா கிடைக்குமா, வேறு ஏதாவது ஆஸ்பெக்டில் அவங்க பேசுகிறாங்களான்னு. நம்ம அவங்களோட உள் விசாரணை கண்டிப்பாக காவல்துறை நினைத்தால் கைது செய்து விடுவார்கள். கைது செய்து சட்டத்தின் முன் நிப்பாடுறதுக்கு தான் அவங்க இருக்காங்க. பாக்கி பேருக்கு இப்போ சார்ஜ் ஷீட்டை போட்டுருவோம், லேட் பண்ண வேண்டாம் அப்படின்றது தான் போலீஸோட எண்ணம்.